வல்லவன் உங்களில் ஒருவன்.
பிறந்து எட்டு நாட்களே ஆன ஆண் குழந்தையை ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு விற்ற கொடூரம் சென்னையில் நடந்திருக்கு. குழந்தை வாங்கிய தம்பதியினரை போலீசார் வலை வீசி தேடிட்டு வராங்க. சென்னை வியாசார்பாடி மல்லிப்பு காலனி பகுதியை சேர்ந்தவர் சத்யதாஸ். ஆட்டோ ஓட்டுநரான இவர் கடந்த ரெண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஷியாமலா என்ற பெண்ணை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ஆறு வயசுல பிரீத்திமா, ரெண்டு வயசுல பிரீத்திகா அப்படின்ட்டு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்கிறாங்க. இந்நிலையில ஷியாமலா மூன்றாவதா கர்ப்பமானாங்க. அப்போ குடும்ப கஷ்டம் காரணமா சத்யதாசின் நண்பரான கணேஷ் மற்றும் அவருடைய மனைவி சரண்யா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டோ ஓட்டுநர் சத்யதாசிடம் உங்களுக்கு பிறக்கும் மூணாவது குழந்தையை எங்ககிட்ட கொடுத்துடுங்க, அதுக்கு பதிலாக ரெண்டரை லட்சம் பணம் தரோம், இதனால உங்க கஷ்டங்கள்லாம் தீந்து போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சத்யதாஸ் தன்னுடைய மனைவி ஷியாமலாவோட கலந்து ஆலோசித்து எட்டு மாத கர்ப்பிணியாக இருக்கும்போதே பிறக்கும் குழந்தையை விற்க ஒப்புக்கொண்டு சிறுக சிறுக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டாங்க. இதனை அடுத்து கடந்த ஆறாம் தேதி ஷியாமலாவுக்கு ஆர் எஸ் ஆர் எம் மருத்துவமனையில் ஆண் குழந்தை பிறந்துச்சு. அடுத்து பத்தாம் தேதி அவங்க மருத்துவமனையிலேருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஷியாமலா பிறந்த ஆண் குழந்தையை தன்னுடைய தாய் நாகவல்லியிடம் காட்டிட்டு ஏற்கனவே சொன்ன போலவே கணேஷ் சரண்யா தம்பதியிடம் ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு எட்டு நாட்களே ஆன ஆண் குழந்தையை அவங்க கிட்ட வித்துட்டாங்க. அதுக்கப்புறம் வியாசர்பாடியிலேருந்து வீட்டை காலி பண்ணிட்டு எண்ணூர் சுனாமி குடியிருப்பில் சத்யதாஸ் சாமலா குடியேறினாங்க. எண்ணூருக்கு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சியாமலாவுக்கு தன்னுடைய ஆண் குழந்தை ஞாபகம் வந்து மனவேதனைக்கு உள்ளானதாக தெரியுது. உடனே ஷியாமலா தன்னுடைய அம்மா கிட்ட போய் தன்னுடைய ஆண் குழந்தை பிரிந்து என்னால் வாழ முடியல அப்படின்ட்டு கதறி அழுதுருக்காங்க. இதனை பார்த்து வேதனை அடைந்த ஷியாமலாவோட அம்மா நாகவல்லி தன்னுடைய மகளை அழைத்து வந்து வியாசர்பாடி காவல் நிலையத்தில் தனது குழந்தையை மீட்டு தருமாறு புகார் அளிச்சிருக்காங்க. புகாரின் பேரில் போலீசார் கணவர் சத்யதாசை கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தையை வாங்கி போன கணேஷ் சரண்யா தம்பதி யார், அவங்க எங்கே இருக்கிறாங்க, யாருக்காக பணம் கொடுத்து குழந்தைய வாங்கிட்டு போனாங்க அப்படின்றத பற்றி தீவிரமாக விசாரணை நடத்திட்டு வராங்க. அங்கங்கே குழந்தைங்க இல்லையே அப்படின்னு ஏக்கத்தோட கடவுளையே வேண்டிட்டு இருக்கிறவங்க நிறைய தம்பதிகள் இருக்கிறாங்க. ஆனால் பாருங்க, இங்கே ஒரு அழகான ஆண் குழந்தை கிடைச்சும் கூட பணத்துக்காக பெத்த பிள்ளையும் கூட பார்க்காம அதை விற்று காசாக பணம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு இருக்காங்க. வாங்கிட்டு போனவங்க குழந்தைய அவங்க வளர்க்க வாங்கிட்டு போனாங்களா, இல்லை அவங்க வேற யாருக்காவது விற்க வாங்கிட்டு போனாங்களா, அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும், இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம பிறந்து எட்டு நாளே ஆன குழந்தைய விற்றுருக்குறாங்க. என்ன கொடுமை பாருங்களேன் இது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.